வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள், நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். துன்பமெல்லாம் துன்பம் செய்தவரையே சார்வன. ஆகையால் துன்பம் இல்லாமல் வாழ்தலை விரும்புகின்றவர் பிறருக்கு துன்பம் செய்யார் என்பது பொருள். சொல்லுவது வள்ளுவர். ஆழமான அர்த்தம் ஏதும் இருக்கும். நோய் என்ற சொல் இங்கே துன்பம் என்ற பொருளில் வந்தது. மருந்து என்ற அதிகாரத்தில் நோய் எப்படி வருகிறது என்று வள்ளுவர் கூறுகிறார். மனிதனுக்கு நோய் வெளியிலிருந்து வருவது இல்லை, மனிதனுக்கு நோய் உள்ளே இருந்துதான் வருகிறது என்பது வள்ளுவரின் முடிவு. நம் உடம்பில் மூன்று விஷயங்கள் குறைந்தாலும் மிகுந்தாலும் நோய் வரும் என்கிறார் வள்ளுவர். எப்படி நோய் நம்மால் வருகிறதோ அதுபோல் நமக்கு வரும் துன்பங்களும் நம்மால் தான் வருகின்றன. சரி, ஒரு சில துன்பம் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். எல்லா துன்பமும் அப்படியா? பிறர் நமக்கு துன்பம் செய்வதே இல்லையா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று வள்ளுவருக்கு தெரியும். நோயெல்லாம் என்றார். ஒரு விதிவிலக்கும் கிடையாது. உங்களுடைய எல்லா துன்பங்களுக்கும் நீங்கள்தான் காரணம். நீங்கள் பிறருக்கு துன்பம் செய்தால் ஏதோ அவனுக்கு கொஞ்சமும் உங்களுக்கு கொஞ்சமும் வரும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அதை மறந்து விடுங்கள். நீங்கள் யாருக்கு என்ன துன்பம் செய்தாலும் அந்த துன்பம் எல்லாமே உங்களுக்குத்தான் வரும். அவனுக்கு கொஞ்சம் கூட போகாது. உங்களுக்கு துன்பம் வேண்டாம் என்றால் நோய் செய்யார், நோயின்மை வேண்டுபவர். பிணி என்பது உடலுக்கு வருவது மட்டுமல்ல, உடற்பிணி, உள்ளப்பிணி, காமப்பிணி என்று பல நோய்களை கூறுகிறார் வள்ளுவர். தரையில் ஓங்கி அறைந்தால் தரைக்கு எவ்வளவு வலிக்கும்? உங்கள் கைக்கு எவ்வளவு வலிக்கும்? உங்களுக்கு துன்பம் வேண்டாம் என்றால் பிறருக்கு துன்பம் தருவதை நிறுத்துங்கள் என்கிறார் வள்ளுவர். நான் யாருக்குமே துன்பம் செய்ததே இல்லையே, எனக்கு ஏன் துன்பம் வருகிறது என்று சிலர் கேட்கலாம். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம். கடைசி இரண்டு எழுத்து ஆம் என்றால் ஆகும், வரும் என்று அர்த்தம். இப்ப செய்திருக்க மாட்டீர்கள், முன் எப்போதாவது செய்தது இப்போது ஆகி வருகிறது. ஆகும், ஆகாமல் போகவே போகாது. எவ்வளவு ஆழமான அர்த்தமுள்ள குறள். படியுங்கள். குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கும் சொல்லுங்கள். நாம் சேர்த்த பெற்ற சொத்துக்களை நம் பிள்ளைகளுக்கு பயன்படும்படி விட்டுவிட்டு செல்வதே ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. Thirukkural என்ற பொக்கிஷம் சொத்து நீங்கள் பெற்றது. இப்படி ஒன்று இருக்கிறது என்று பிள்ளைகளிடம் சொல்லி வைத்துவிட்டு போங்கள். நோய்எல்லாம் நோய்செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.